சிவனும் விநாயகரும் ஐயப்பன் சுவாமிக்கே மாலை அணிவிச்சாங்கன்னு நீங்க எப்பவாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தங்கம். இப்போ கதைக்கு வருவோமா? சபரிமலை சாதாரண மலை அல்ல. ஒவ்வொரு கல் ஒரு கதை சொல்லும். அந்த மலையே ஐயப்பன் வாசம். காற்றும் நித்திய அமைதியில் நிற்கிறது. ஒளி வீசும் மலை, பக்தர்களுக்கான தெய்வம். அங்கதான் அருள் நிகழ்கிறது. அந்த நாள் ஐயப்பன் சுவாமி அசையாமல் கண்கள் மூடி அமர்ந்தார். ஆழ்ந்த தவம், உலகத்துக்கான தியாகம், புகழுக்கல்ல தர்மத்துக்காக. சக்தி அவனைச் சூழ்ந்தது. மலை முழுக்க அமைதி நிலவியது. தவம் தனக்காக இல்லை, உலகத்துக்காக எடுத்தது. ஒவ்வொரு சுவாசத்திலும் கருணை. அவர் சுதந்திரம் காட்டியது. உலகம் அதனை உணர்ந்தது. மலைகள் ஒளியில் மிதந்தன.
தவத்தின் சக்தி மலைகளை கடந்தது. ஆகாசம் வரை பரவியது. தேவர்கள் அதனை உணர்ந்தனர். ஒவ்வொரு தெய்வமும் வணங்கினார். ஒளி எல்லா இடத்திலும் பாய்ந்தது. மலை அமைதியுடன் நிறைந்தது. சபரிமலை முழுக்க வெளிச்சம். காற்றும் நிலைத்தது. ஒவ்வொரு கல்லும் ஒளியோடு பேசியது. பரிசுத்த சக்தி பரவியது. பக்தர்கள் அமைதியுடன் நிற்கின்றனர். மலையில் ஒரு தெய்வ நொடி. அந்த வெளிச்சத்தில் ஒரு ரூபம் தெரிந்தது. கையில் மாலை, நெற்றியில் விபூதி. அவர் சிவபெருமான். மாறாத அமைதி, சக்தி நிறைந்தவர். பக்தர்கள் வணங்கினர். ஒளி ஒளிர்ந்தது. சிவனோடு ஒருவர் வந்தார். பிள்ளையார் முதலில் வணங்கப்படுவார். கருணை முகம், நெஞ்சில் அமைதி. பக்தர்கள் அவரை பார்த்து வணங்கினர். மாலை ஒளி போல் விரிந்தது. தெய்வ நொடி நிகழ்ந்தது. காட்சியை பார்த்தது வானமும் பூமியும். அமைதி நிலவியது. ஒளி பரவி பூமி பிரகாசித்தது. ஒரு தெய்வ நொடி நிகழ்ந்தது. பக்தர்கள் வணங்கினர். ஒளி முழுக்க பரவியது.
சிவபெருமான் தவத்துல இருந்த ஐயப்பனை பார்த்தார். கருணையும் பெருமையும் முகத்தில் தெரிந்தது. மனமெல்லாம் அமைதியடைந்தது. பக்தர்கள் இரக்கம் உணர்ந்தனர். தவம் சிறப்பு கொண்டது. உலகத்திற்கு உதாரணமாகியது. சிவன் மெதுவாக சொன்னார், மகனே, இந்த தவம் சாதாரணமில்லை. உலகத்துக்காக எடுத்த தியாகம் இது. உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு பக்தனும் ஒளி பெற்றது. உலகம் இன்றும் அதனை நினைக்கும். நீ எடுத்த தியாகம் காரணமாக பக்தர்களின் வாழ்க்கை ஒளிர்கிறது. இந்த மலை அதனை பிரதிபலிக்கிறது. ஒவ்வொரு மூச்சிலும் அருள் உள்ளது. சக்தி பரவியுள்ளது. மாலை ஒளியில் மிதந்தது.
சிவபெருமான் கையிலிருந்த மாலையை எடுத்தார். அந்த நொடி அருளின் நொடி. மாலை ஐயப்பன் கழுத்தில் விழுந்தது. ஒளி பரவி மலை முழுக்க வீசியது. தவம் பூர்த்தி. பக்தர்கள் வணங்கினர். மாலை கழுத்தில் விழுந்தவுடன் சபரிமலை ஒளியில் மூழ்கியது. தவம் பூர்த்தி. பக்தர்கள் ஆனந்தமடைந்தனர். ஒளி பரவியது. சக்தி மலை முழுக்க சென்றது.
விநாயகர் முன்னே வந்தார். மெதுவாக சிரித்தார். கருணையுடன் ஐயப்பனை பார்த்தார். பக்தர்கள் அமைதியுடன் நிற்கின்றனர். ஒளி பரவி வானமும் பூமியும் பிரகாசித்தது. தெய்வ நொடி நிகழ்ந்தது. விநாயகர் சொன்னார், இந்த மலைக்கு வரும் பக்தர்களுக்கு எந்த தடையும் வராது. நான் முன்னாடியே அதை எடுத்து விடுவேன். அருள் பரவி மலை முழுக்க ஒளி. மாலை அணிவித்து பெரிய சக்தி நிகழ்ந்தது. மலைகள் அதிர்ந்தன. பூமி நடுங்கியது. பக்தர்கள் வணங்கினர். ஒளி பரவி சக்தி வெடித்தது. பூமி நடுங்கியது. மலைகள் அதிர்ந்தன. வானம் ஒளிச்சது. தேவர்கள் வணங்கினர். சக்தி வெடித்தது. மாலை ஒளியில் மிதந்தது. சிவன், விநாயகர், ஐயப்பன் மூணு பேரும் ஒரே இடத்தில். பக்தர்கள் வணங்கினர். ஒளி முழுக்க பரவி அமைதி நிலவியது. தெய்வ நொடி நிகழ்ந்தது.
அந்த காட்சி ஐயப்பன் மாலைக்கு அர்த்தம். ஒரு தெய்வ ரகசியம். பக்தர்கள் வணங்கினர். ஒளி பரவி சக்தி வெளிச்சம். மலை முழுக்க அருள். மனங்கள் அமைதி பெற்றது. சிவனோட விரதம், விநாயகரோட அருள், ஐயப்பனோட கருணை மூணும் சேர்ந்ததால் இன்னைக்கும் நாம் சொல்கிறோம், சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த உண்மை பக்தி சம்பவம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் பண்ணி நம்ம ஃபேமிலி கூட நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி சேர்ந்துக்கோங்க. வாங்க, ஒன்னா பக்தி சம்பவங்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம்.